எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் அல்லாஹ்வுடைய அழகிய தொண்ணூத்தொன்பது பெயர்களையும் அதன் தமிழ் அர்த்தத்தையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர் ரஹீம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அல் மலிக் அதிபதி பேரரசன். அல் குத்தூஸ் மிக மிக பரிசுத்தமானவன். அஸ்ஸலாம் அமைதி அளிப்பவன். அல் மோமின் அபயம் அளிப்பவன். அல் முஹைமின் பாதுகாவலன். அல் அஜீஸ் யாவையும் மிகைத்தவன். அல் ஜப்பார் சமநிலை ஆக்குவோன். அல் முத்தகப்பிர் பெருமையுடையவன். அல் ஹாலிக் அனைத்தையும் படைப்பவன். அல் பாரிவ் ஆத்மாவை அமைப்பவன். அல் முசவ்விர் உருவம் அமைப்பவன். அல் கஃபார் பிழை பொறுப்பவன். அல் கஹார் அடக்கி ஆள்பவன். அல் வஹாப் பெருங்கொடையாளன். அர் ரஸாக் அன்னமும் பானமும் தருபவன். அல் ஃபத்தாஹ் வெற்றி அளிப்பவன். அல் அலீம் யாவும் அறிந்தவன். அல் காபித்து கைவசப்படுத்துபவன். அல் பாசித் தாராளமாக கொடுப்பவன். அல் ஹாபித் தாழச் செய்பவன். அர் ராவ் உயர்த்துபவன். அல் மொயிஸ் மேன்மை அடையச் செய்பவன். அல் முசில் இழிவடையச் செய்பவன். அல் சமீ யாவையும் கேட்பவன். அல் பசீர் யாவையும் பார்ப்பவன். அல் ஹகம் தீர்ப்பு செய்பவன். அல் அத்தில் நீதி செய்பவன். அல் லத்தீப் பட்சமுள்ளவன். அல் ஹபீர் யாவையும் உணர்ந்தவன். அல் ஹலீம் அமைதியானவன். அல் அசீம் மகத்துவம் நிறைந்தவன்.
அல் கஃபூர் பாவம் தீர்ப்பவன். அஸ் சக்கூர் நன்றி பாராட்டுபவன். அல் அலி உன்னதமானவன். அல் கபீர் பெரியவன். அல் ஹஃபீஸ் பேணிக் காப்பவன். அல் முஹீத் பழிப்பவன். அல் ஹசீப் கணக்கு கேட்பவன். அல் ஜலீல் மாண்புமிக்கவன். அல் கரீம் கொடை கொடுப்பவன். அர் ரகீப் கண்காணிப்பவன். அல் முஜீப் முறையீட்டை ஏற்பவன். அல் வாசிர் எங்கும் நிலவுகின்றவன். அல் ஹக்கீம் நுண்ணறிவுடையவன். அல் வதூத் உள்ளன்பு மிக்கவன். அல் மஜீத் தலைமை தாங்குபவன். அல் பாயிஸ் தட்டி எழுப்புகின்றவன். அஸ் சஹீத் சாட்சி உடையவன். அல் ஹக் சாத்தியமானவன். அல் வக்கீல் பொறுப்பு ஏற்பவன். அல் கவிவ் வல்லமை மிக்கவன். அல் மத்தீன் உறுதியானவன். அல் வலிவ் கிருபை செய்பவன். அல் ஹமீத் புகழுக்குரியவன். அல் முஹ்ஸ் தீர்க்கமாக தெரிந்தவன். அல் முப்தி ஆதியில் வெளியிடுபவன். அல் முயீத் இறுதியில் மீட்டுக் கொள்பவன். அல் முஹியி உயிர்ப்பிப்பவன். அல் முமீத் மரணிக்கச் செய்பவன். அல் ஹய்யு நித்திய ஜீவியானவன். அல் கையூம் என்றும் நிலைத்தவன். அல் வாஜித் கண்டுபிடிப்பவன். அல் மாஜித் தலைமை வகிப்பவன். அல் வாஹித் தனித்தவன். அல் அஹது ஒருமைக்குரியவன். அஸ் சமது தேவைகள் அற்றவன். அல் காதிர் ஆற்றல் உள்ளவன். அல் முக்ததிர் ஆற்றல் பெறச் செய்பவன். அல் முகத்திம் முன்னேறச் செய்பவன். அல் அஹிர் பின்தங்கச் செய்பவன். அல் அவ்வல் ஆரம்பமானவன். அல் ஆஹிர் இறுதியானவன். அல் ஜாஹிர் பகிரங்கமானவன். அல் பாத்தின் அந்தரங்கமானவன். அல் வாலி அதிகார பொறுப்புள்ளவன். அல் முத்தஆலி உயர் பதவி உள்ளவன். அல் பர்ரு நன்றி அளிப்பவன். அத்தவ்வாப் பச்சாதாபிகளை மீட்பவன். அல் முன்தகீம் பழி வாங்குபவன். அல் அவுஃப் அனைத்தையும் சகிப்பவன். அர் ரவுஃப் இரக்க சிந்தனை உள்ளவன். அல் மாலிக்குல் முல்க் அரசாட்சிக்குரியவன். அல் சுல் ஜலாலி வல் இக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவன். அல் முக்சித் நியாயம் செய்பவன். அல் ஜாமிவ் சகலமும் பொதிந்தவன். அல் கனிவ் தேவைகள் அற்றவன். அல் முக்னிவ் தேவை அற்றவனாக ஆக்குவோன். அல் மானிவ் துன்பத்தை தடுப்பவன். அத்தரு துன்பமடையச் செய்பவன். அந்நாஃபி பயன் அளிப்பவன். அந்நூர் ஒளி தருபவன். அல் ஹாதி நேர்வழி செலுத்துபவன். அல் பதிவ் புதுமை செய்பவன். அல் பாக்கி நிலையாக இருப்பவன். அல் வாரிஸ் உரிமையாளன். அர் ரசீத் நேர்வழியில் இருப்பவன். அஸ் சபூர் பொறுமையாளன். இறைவனுடைய இந்த அழகிய திருநாமத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொண்டு நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவோம் என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.